வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கனியை பற்றி புறம் பேசாமல் இருக்க முடியாது பார்வதியால் அப்படிங்கிறதான் Promo three அதான் சொல்லுது. அதே போல நம்ம கேப்டன் ஆன துஷாரையும் அவன் சாதாரண ஆள் கிடையாது, அப்படி பண்றான் இப்படி பண்றான்னு சொல்லி ஒரு அதுவும் புறம்தான் கிட்டத்தட்ட. ஏன்னா இவங்க எல்லாமே புறம் பேசி பேசிதான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க பார்வதி. அதுக்கு வந்து அது அவங்க வந்து விஷப்பாட்டல் அப்படின்னா இவர் வந்து சொம்பு தூக்கியா இருக்காரு இவர் நம்ம திவாகர். ஆக்சுவலா திவாகருக்கு தன்னுடைய பலம் தெரியாம பார்வதி கிட்ட போய் உட்காந்துருக்காரு. அதுவும் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஒன்னா சேர்த்து அங்க அனுப்புறாங்க எங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு. ஸோ இது ஒரு பக்கம் அங்க ஓடிட்டு இருக்க, என்ன பண்றது அப்படிங்கிறது தான். ஸோ கனியை பற்றி புறம் பேசுற பார்வதி, அதே போல அவரு சப்போர்ட் பண்ற திவாகர், இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு போனா அது பெருசா இன்வால்வ் ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய கருத்துப்படி அவங்க நிறைய திட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றது என்னுடைய கணிப்பு. பார்க்கலாம். இந்த சா இந்த சாட்டர்டே வந்து பார்வதியோட சேர்ந்து திவாகரும் பாட்டு வாங்க போறாரு அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அதை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ கனி அவர்களை பத்தி பார்வதி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு சாஃப்ட் நேச்சரா இல்லை, அவங்க வந்து நிறைய பேரை வந்து வேலை வாங்குறாங்க, பிளான் பண்ணி மற்றவங்களை குறை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்வதி பார்வதி வந்து பேசிட்டு இருக்காங்க. கனி வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க, அவங்க எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்றாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு கனி வந்து எந்த மாதிரி பிளான் எல்லாம் பண்ணி பண்ற மாதிரி தெரியல. அதே போல Tushaar வந்து சூப்பரான கேப்டன், ஆனா அவன் வந்து தன்னிச்சையா தான் முடிவு எடுக்கிறான் இந்த டீம் பிரிச்சுலேருந்து எல்லாமே. அவரோட கனி சொல்லி பண்றானு நினைச்சேன், ஆனா அப்படி இல்லை அப்படின்னாங்க. இனிமேல் வர்ற கேப்டன்லாம் இன்னும் மோசமா இருப்பாங்கன்னு திவாகர் வேற எடுத்து கொடுக்குறாரு. ஸோ இப்படி எல்லா விஷயங்களையும் இவங்க பண்ணும்போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அதாவது நீங்க புறம் பேசுறது ஓகே தான், ஆனா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க தான் இருக்கு. ஆனா பார்வதியும் திவாகரும் எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்காங்க. அதுல பார்வோட பாட்டு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, அவங்க எப்பவுமே புறம் பேசிய பழக்கப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. நிறைய இடங்களை பார்க்கும்போது பார்வதியோட அனுபவம் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க சர்வைவ்ல கூட அவங்க அப்படிதான் இருந்தாங்க. அதே போல விஜய் விஜயலட்சுமி இருந்தாங்க, விஜயலட்சுமியோட சிஸ்டர் தான் கனி. விஜயலட்சுமி இவங்களுக்குமே நிறைய முட்டிக்கிச்சாங்க சர்வைவர்ல. ஸோ அதோ தான் இங்க காட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வருது. ஏன்னா கனியை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க பாட்டு அவங்க வேலையை பாக்குறாங்க. ஏதாவது ஒரு இஷ்யூ வந்தா அந்த இஷ்யூ பேஸ்ல தான் சண்டை போடுறாங்க அப்படிங்கிறது. இவங்க வன்மத்தை வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்காங்க. வன்மம் இல்லைன்னா திருப்பி திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லையா. இப்ப பார்வதியை பத்தி கனி எங்கேயாவது பேசுறாங்களான்னு கேட்டா இல்லை. ஏதாவது மொத்தமா பேசிட்டு இருக்கும்போது இது இப்படி பண்ணலாமா அதை அப்படி பண்ணலாமான்னு சொல்லுவாங்களே தவிர, கனியை பொறுத்த வரைக்கும் புறம் பேசிட்டு இருக்கிற வேலை கண்டிப்பா அவங்க பண்ணல. அதனாலதான் சொல்றேன், நிறைய பேர் என்னது அவங்க நடிக்கிறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் இங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க ப்ரமோ டூ வந்தப்போ.
எனக்கு தெரிஞ்சு Kani வந்து ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட எங்கேயுமே நடிக்கல. அவங்க இயல்பா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. I'm not Kani supporter, but இருந்தாலும் சொல்றேன். பட் அந்த மாதிரி தான் அவங்க இருக்காங்களே தவிர அவங்கள வந்து ஒரு பெரிய அளவுல அவங்க நடிகை நடிக்கிறாங்க அப்படின்னு கொண்டு போறது வந்து பார்வதி நடிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா ஒத்துக்கிறேன். நிறைய இடங்கள்ல அவங்க மாத்தி மாத்தி தான் பேசுறாங்க. தனக்கு புரியாத பல விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த இடத்துல சில விஷயங்களை புரியாம வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க புறம் பேசியே வந்து காலத்தை ஓட்டுறாங்க. பட் அது வந்து பார்வதிக்கு நல்லது இல்லை. ஸோ இந்த வாரமும் வந்து அவங்க கண்டிப்பா இந்த தடவை ஒண்ணுமே இல்லைங்க, பெருசாலாம் அவர் வந்து ஒண்ணும் பண்ணல. ஆனா பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க கேரக்டரை மாத்தவே முடியாது அப்படிங்கிறது இன்னைக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். Kani Kani வந்து எந்த விஷயத்த செஞ்சாலுமே அதுல ஒரு உள்ளர்த்தம் இல்லாம ஓப்பனா பேசுறாங்க. ஆனா பார்வதி அப்படி இல்லை, அடிக்கிற அடிச்சு விடுறாங்க. தனக்கு சாதகமான விஷயங்களை மட்டும் தான் அடிக்கிறாங்க தவிர மத்தவங்களை பாதிக்கிறத பத்தி அவங்க கவலையப்படுறது இல்லை. பட் மத்தவங்களும் அதை பத்தி கவலைப்படுறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஸோ கனியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அவங்க நிஜமாவே நடிக்கிறாங்களா இல்லை இயல்பா இருக்காங்களா? அதே போல பார்வதி கிட்ட அவங்க ப்ரொமோட்டூர்ல பேசுனது எந்த அளவுக்கு சரி, பார்வதி இல்ல Kani பக்கம் ரைட்டாங்கிறதே கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதை பத்தி நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். ஸோ டிசி விலாகை பார்த்து கொண்டிருக்க அனைத்து நல்லுள்ளங்களும் லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. Thank you guys, thank you Alan, bye to.